உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Immortal Ruler. அதாவது இந்த வீடியோவில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் டாபிக் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அதாவது இன்றைக்கி நான் வந்து ஒரு எண்பத்தோரு சித்தர்கள் ஜீவ சமாதி கொண்ட ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வந்தேன். கிண்ணிமங்கலத்தில் இருக்கக்கூடிய, மதுரை மாவட்டம் கிண்ணிமங்கலத்தில் இருக்கக்கூடிய ஏகநாதர் திருக்கோவில், ஏகநாதர் திருக்கோவில் போயிட்டு இருந்தேன். அதை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Immortal Ruler பற்றியும் சில தகவல்கள் பார்க்கலாம். அப்புறம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அரசியல் ட்ரெண்ட், நான் டிவியில் என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் நோக்கி என்ன பேசிக்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பேச போகிறோம் இந்த மூணு டாப்பிக்கில். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிண்ணிமங்கலத்தில் இருக்கக்கூடிய ஏகநாதர் சுவாமி திருக்கோயில், அந்த கோயிலுக்கு வந்து இன்றைக்கி நான் போயிருந்தேன். அது வந்து எப்படின்னா, நம்ம மதுரையுடைய வாழவாசல்லேருந்து நேராக நீங்கள் வந்து நாகமலை வழியாக இங்கே போகணும். நம்ம செக்கானூரணி செக்கானூரணி போயிட்டிங்கன்னா செக்கானூரிலேருந்து அப்படியே திருப்பி ஒரு மூணு கிலோமீட்டர் அப்படியே செக்கானூரிலேருந்து அப்படியே இடது பக்கம் திரும்பினீங்கன்னா அந்த எண்பத்தோரு ஜீவ சமாதி கொண்ட திருக்கோயில் வரும். அந்த ஊர் பேர் தான் கிண்ணிமங்கலம். அந்த கோயிலில் வந்து என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து எண்பத்தோரு ஜீவ சமாதி இருக்குன்றாங்க. எண்பத்தோரு ஜீ ஜீவ சமாதி இருக்கிறதுனால அந்த ஆலயத்துக்கு போகும்போது என்னென்ன அற்புதங்கள் நமக்கு நடக்குதுன்னா, அந்த ஆலயத்தில் வந்து அந்த ஆலயத்துலேருந்து கூட ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நல்ல ஒரு டெம்பிள், வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வரணும். நான் உத்தரகோசம் மங்கையிலேருந்து ஒரு வீடியோ போட்ட மாதிரி இப்போ அங்கேருந்து ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தேன். நான் சின்ன ஷார்ட் வீடியோ போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு ஒரு ஆறரைக்கு. இப்போ வீடியோ போடுறேன். இப்போ அந்த எண்பத்தோரு ஜீவசமாதி கொண்ட ஏகநாதர் சுவாமி திருக்கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம்னா நிறையா வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து போயிட்டு வந்தோம்னா அங்கே வந்து போய் உட்கார்ந்து நம்ம இது பண்ணும்போது இறைவனை அடைய ஈஸியான வழி அங்கே கிடைக்கிது. இறைவனை வந்து அடையணும்னா அங்கே போகலாம். இறைவனை வந்து எளிதில் அடையணும், சிவன் பரமாத்மாவை அடையணும்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அதே மாதிரி ஜீவசமாதிகள் ஆலயத்தில் அது சிறப்பு வாய்ந்த ஆலயம். மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது மிக சிறப்பு சக்தி வாய்ந்த ஆலயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரனால வேறு என்ன நடக்கும்னு பார்த்திங்கன்னா, திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிரும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ன்றாங்க. ஏன்னா அந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனவங்களில் ஒரு அறுபது தம்பதிகளுக்கு இரட்டை குழந்தை பிறந்திருக்குன்றாங்க. அந்த நான் இன்றைக்கி போயிட்டு வந்த கிண்ணிமங்கலத்தில் கூடிய ஏகநாதர் திருக்கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து சிவலிங்கம் தான் இருக்கும். ஆனால் மூலவர் உள்ள வந்து ஒரு ஜீவசமாதி இருக்கும். நந்தி கடியில் ஒரு ஜீவ சமாதி இருக்கும். அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு இது இருக்கும், அங்கே ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அப்புறம் அந்த சுற்று பகுதிகள் ஃபுல்லாக ஜீவ சமாதி இருக்கும். அப்புறம் விநாயகர் உள்ளே இருப்பார் இடது பக்கம், வலது பக்கம் வந்து முருகன் இருப்பார் பின்னாடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முருகனுக்கு கீழே ஒரு ஜீவ சமாதி இருக்குன்றாங்க. அந்த குண்டலினியை இது பண்ணுற மாதிரி சித்தர் பீடம் ஒன்று பின்னாடி இருக்கும். அந்த கோவிலில் இதெல்லாம் வந்து சிறப்பு. நல்லா ஒரு அறுபத்தெட்டு அறுபத்தி எட்டு சென்ட் கோயிலுன்றாங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு சுற்றுச்சுவர் எழுப்பி மொத்தம் கோயிலை சுற்றி இருக்க இடங்கள் எல்லாம் சேர்த்து அறுபத்தெட்டு சென்ட் அப்படின்றாங்க அந்த கோயில் வந்து. ஆனால் மிக சக்தி வாய்ந்த கோயில். ஒன்றாம் நூற்றாண்டில் இருந்து அந்த கோயில் இருக்குன்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்குன்றாங்க அந்த கோயில். அந்த காலத்து மன்னர்கள்லாம் போய் வழிபட்ட கோயில் அந்த கோயில் வந்து. நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கோயில்ன்றாங்க. பாண்டிய மன்னர்கள் வந்து கோயிலை சீரமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரதுனால என்னென்ன நன்மைகள் நடக்குதுன்னா, திருமண த திருமண தடை நீங்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்றாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்புறம் வந்து பார்த்தோம்னா நோய் நொடிகள் நீங்குதுன்றாங்க. இப்போ அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தீராத நோய் இருந்தாலும் கூட அந்த கோயிலில் வந்து அறுபத்தெட்டு தலைமுறையாக பாதுகாத்துட்டு இருக்காங்க. அந்த கிண்ணிமங்கலத்தில் இருக்கக்கூடிய சித்தர் கோயில் வந்து அறுபத்தெட்டு தலைமுறையாக வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த கோயிலை வந்து. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சாமியை போய் நீங்கள் சந்திக்கும் போது என்ன ஆகும்னா, பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க இல்லையா அறுபத்தெட்டு தலைமுறையாக, இப்போ அறுபத்தெட்டாவது தலைமுறை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது நோய்கள் இருக்குன்னா அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்கலாம். கேட்டிங்கன்னா அவங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு அங்கேயே வந்து மருந்து இருக்குது, அவங்க மருந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த முறை நீங்கள் ஏதோ ஒரு பிரதோஷத்துக்கோ பௌர்ணமிக்கோ போகும்போது வாங்கிக்கலாம். ஏன்னா அங்கே பிரதோஷம் பௌர்ணமி தான் வந்து ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணியிருக்காங்க அந்த கோயிலில். நல்லா கூட்டம் வரும் பிரதோஷத்தன்னைக்கு, பௌர்ணமிக்கு நல்ல கூட்டம் வருதுன்றாங்க. நல்லா சிறப்பு சக்தி வாய்ந்த கோயில். அங்கே நோய் தீராத நோய்க்கு மருத்துவம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு தோஷம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது திருமண தடை இந்த மாதிரி ஏதோ எனி ஒன் ப்ராப்ளம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கும் கூட அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறாங்க, அதை சொல்யூஷன் தீர்வு கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் எதுவுமே காசு வாங்குறதில்ல அவங்க. அதான் பெரிய பெனிஃபிட்டு. ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனோம்னா பிரச்சனைகளை சரி பண்ணிவிட்டு அந்த ஜாதகம் பார்க்குறதுக்கு ஃபீஸே வாங்குறதில்ல. பரிகாரம் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு போனீங்கன்னா கூட அந்த உண்டான பொருட்கள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். எந்த சார்ஜு எந்த பணமும் வாங்க மாட்டாங்க அவங்க வந்து. கோயிலில் உண்டியலே கிடையாது ஃபஸ்ட்டு. அங்கே நம்மளாக பார்த்து அந்த தீபாராதனை காட்டும் போது நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம ஒரு காணிக்கையை அங்கே கொடுக்குறோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தோம்னா கோயிலில் உண்டியல் கூட கிடையாது. பரிகாரத்துக்கெலாம் வந்து எந்த பணமும் அவங்க வாங்குறதில்ல. இப்படிப்பட்ட கோயில் வந்து இந்த காலத்தில் போய் தரிசனம் செய்கிறதே அற்புதம், அதிசயமாக இருக்குது அந்த கோயிலுக்கு வந்து. ஏன்னா ஜாதகம் பார்க்குறதுக்கு பணம் வேணான்றாங்க, பரிகாரம் செய்கிறதுக்கு பணம் வேணான்றாங்க, ஒரு ரூபா கூட வாங்குறது இல்லைன்றாங்க.
ஒரு சேவை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. கிண்ணிமங்கலத்தில் கூடிய ஏகநாதர் சித்தர் திருக்கோயில், ஏகநாதர் சித்தர் திருக்கோயில் எண்பத்தோரு ஜீவசமாதிகள் இருக்குது. அந்த சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எழுபத்தஞ்சு லிங்கம் இருந்ததாக சொல்கிறாங்க பூமிக்கடியில். அந்த எழுபத்தஞ்சு லிங்கத்துலேயும் எழுபத்தஞ்சு ஜீவசமாதி இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆறு ஜீவசமாதி, முக்கிய ஜீவசமாதி, மூலவர் வருது, மூலவர், அப்புறம் நந்தி, அப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இதில் முருகன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அது ஒரு ஆறு ஜீவசமாதி. அப்புறம் எழுபத்தஞ்சு லிங்கத்தை வந்து உள்ளே இருக்குது. பூமி பூமிக்கு அடியில் இந்த சுற்று வட்டார பகுதியில் சுற்றுப்பாதை, கோயில் சுற்றுப்பாதையில் அந்த எழுபத்தஞ்சு லிங்கத்துக்கு மேலேயுமே பாத் எழுபத்தஞ்சு லிங்கம் இருக்கும். அதுக்கு அடியில் வந்து பார்த்தோம்னா இந்த இது இருக்குன்றாங்க, ஜீவ சமாதி இருக்குன்றாங்க. மொத்தம் எண்பத்தோரு சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குன்றாங்க மதுரை மாவட்டத்தில் இருக்க கோயில். எனக்கு இவ்வளோ நாளும் தெரியாது. நேற்று யூடியூப்பில் பார்த்தேன். இன்றைக்கி நான் அங்கே போய் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்துட்டேன். அந்த கோயிலை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள நான் நுழைய போகும்போதே ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு இருந்துச்சுன்னா வரணும்னு இருந்தால் மட்டும்தான் வர முடியும், இப்போ தான் வரீங்களா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனார் ஒருத்தர். நாலு வருஷம் நான் வந்துகிட்டு இருக்கேன், ஆனால் வரணுன்ற அந்த அவர் அவர் விரும்பினா தான் இந்த இடத்துக்கு வர முடியும், அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோயில், சிவன் விரும்பினா தான் அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சிவனடியார்கள்லாம் அங்கே வந்துட்டு போவாங்க. சிவனடியார்கள் மிக விரும்பக்கூடிய இடம்ன்றாங்க. சகல செல்வங்களும் கிடைக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம்னா. நான் சொன்னது மாதிரி சகல செல்வங்களும் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணிக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நோய் தீராத நோயை தீர்த்து வைக்கிறாங்க அங்கே வந்து, அதுக்கு மருந்தும் கொடுக்குறாங்க. அதனால் போயிட்டு வாங்க அந்த கோயிலுக்கு. கிண்ணிமங்கலத்தில் கூடிய ஏகநாதர் சித்தர் திருக்கோயில் யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அது கோயிலுடைய அந்த ஸ்தல வரலாறு சூப்பராக சொல்லுவாங்க. அந்த கோயிலில் நிர்வாகம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அறுபத்தெட்டு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அடுத்த டாபிக் வரேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து Immortal Ruler. Immortal Ruler பற்றி என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்கி அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. கல்கின்றது வேறு, இம்மார்டல் ரூலர்ன்றது வேறு. கல்கின்றது ஏன்னா இன்றைக்கி எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார், நம்ம நண்பர் ஒருத்தர். அப்போ அவர் வந்து கல்கி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், என்னுடைய நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். அதில் வந்து பார்த்தோன்னா இம்மார்டல் ரூலர் அழிவில்லாத ஆட்சியாளன் அப்படின்னு தான் போட்டிருப்பேன், கல்கின்னு போட்டிருக்க மாட்டேன். ஆரம்பத்தில் வேணால் போட்டிருப்பேன் கல்கின்னு சொல்லி, சில ரெண்டு மூணு வீடியோ தலைப்பில் கல்கின்னு வச்சுருப்பேன். ஏன்னா கல்கி அழிவில்லா அரசன். அப்புறம் அதை உணர்ந்து கல்கின்றது கடவுளோட அவதாரம். அந்த இம்மார்டல் ரூலர் நம்ம வருவாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த கோரக்கர் சந்திரகையில் மன்னனா ஒருவர் உலகாழ்வார் இம்மார்டல் ரூலர் வருவார்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அவர் வந்து வேற, கல்கின்றது கடவுளோட அவதாரம். ஸோ இம்மார்டல் ரூலர்ன்றது சாமானிய மனிதன். அந்த சாமானிய மனிதன் பின்னாடி வேணால் ஒரு குழு, ஒரு படை, அந்த இம்மார்டல் ரூலருக்கு உண்டான படை வந்து அவர் பின்னாடி பயணிக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து தனியாக வந்து இல்லாமல் அந்த ம மனித இன ஒற்றுமை இயக்கம்னு ஆரம்பித்து அதில் ஒரு நூறு பேரை இணைச்சி மக்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சதை வந்து இது பண்ணலாம். ஒரு ஏன்னா உலகத்தில் வந்து நிறைய இன்றைக்கி வந்து இது நடந்துக்கிட்டு இருக்குது. ஆன்மீகத்துலேயும் சரி, அரசியல்லையும் சரி, போலி ஆன்மீகவாதிகள் நிறையா இருக்காங்க. இந்த இப்போ கிண்ணிமங்கலம் கோயில்லாம் சூப்பர் கோயில். ஆனால் போலியான ஆன்மீகவாதிகள் நிறைய பணம் பறிக்கிற கும்பல் நிறையா இருக்காங்கல்ல. ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம சுட்டி காட்டணும்ல. அதுக்கு தான் வந்து நாங்கள் நூறு பேர் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி மனித இன ஒற்றுமை இயக்கம்னு சொல்லி எங்கேயாவது ஆன்மீகத்தில் யாராவது தவறு செஞ்சாங்கன்னா கூட நாங்கள் அங்கே போய் ஏன் இந்த மாதிரி ஏமாத்துறீங்க பக்தர்களை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கு அதுக்கு தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதை வந்து அதன் மூலிமா நாங்கள் சில இதெல்லாம் வந்து பண்ணுவோம். இப்போ அரசாங்கத்துக்கெலாம் வந்து மனு கொடுத்து அதெல்லாம் மாற்றி அமைப்போம். இல்லை நாங்களே நேரடியாக சென்று மாற்றி அமைக்கலாம். ஒரு பிளான் இருக்குது. அரசியல், ஆன்மீகம், ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அந்த ஸ்கூலில் ஒரு முறைகேடு நடந்தால் நம்ம போய் அதை வந்து இது பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணணும். ஸோ அப்போ Immortal Ruler வந்து வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருவார் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். Immortal Ruler பின்னாடி தான் இப்போ நிறைய பேர் பயணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா Immortal Ruler வரும்போது அவரை வந்து Immortal Ruler வந்து இரையாற்றல் பெற்ற ஒரு மனிதனாக வருவார். சாமானிய மனிதனாக இரையாற்றல் பெற்ற ஒரு மனிதனாக வருகிறார். ஒரு சக்தி கொண்ட ஒரு மனிதனாக வருகிறார். இருந்தாலும் அவர் தனியாக செயல்பட முடியாது. அவர் பின்னாடி நிறைய பேர் பயணிக்க வேண்டிய இது இருக்குது. ஆனால் Immortal Ruler யாருன்னு சொல் யாருன்றதை கடவுள் தான் சொல்லணும். சிவன், முருகன், பதினெட்டு சித்தர்கள் தான் Immortal Ruler வந்து வெளியே கொண்டு வருவாங்க. அவர் வெளிப்படக்கூடிய காலகட்டத்தில் அவர் இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு ஒரு வசனம் ஒன்று சொல்லுவாங்க. இறைவன் வந்து தடுக்கணும்னு நினச்சாருன்னா தடுத்துருவார். ஆனால் இறைவன் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுக்கணும்னு ஒருத்தருக்கு நினச்சிருந்தாங்கன்னா, ஒரு ஒரு இறையாற்றலோ ஏதோ ஒரு இது கொடுக்கணும்னு நினச்சிருந்தாங்க, ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் அவங்கள கொண்டு போய் உட்கார வைக்கணும், Immortal Ruler மாதிரி உட்கார வைக்கணும்னா இறைவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத இடையில இருக்க யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் அதை கூடி காலகட்டம் வரும்போது இறைவன் வந்து கண்டிப்பாக Immortal Ruler வெளியே கொண்டு வருவார். வெளியே கொண்டு வருவார். அந்த Immortal Ruler வந்து பயணிப்பார். அவரோட சேர்ந்து சிலரையும் இறைவன் பயணிக்க வைப்பார். அப்போ அந்த Immortal Ruler ஆட்சி வர்றதுக்கு இன்னொரு ஒரு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் ஆகலாம். அது வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து வந்து நான் வந்து வீடியோ போடுவேன். தொடர்ந்து ஒவ்வொரு ஆலயங்களுக்காக போயிட்டுருக்கேன். உத்தரகோசமங்கைக்கு போயிட்டு வந்தேன், கிண்ணிமங்கலம் போயிட்டு வந்திருக்கேன். அதனால் வந்து நாங்கள் வந்து அதுக்கு இடையில வந்து இந்த மனித இன ஒற்றுமை இயக்கம் உருவாக்கி நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம். எங்கள் கூட இணையிறவங்க இணைஞ்சிக்கங்க. டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், மனித இன ஒற்றுமை இயக்கம் சொல்லி. நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி ஏதாவது தகவல் எங்கள் குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நாங்களுமே இப்போ தான் ஆன்மீகத்தில் பயணிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் நிறையா பேர் இருக்காங்க.
அதில் வந்து நாங்கள் இந்த சில கோயில்களுக்கெல்லாம் போகும்போது இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகும்போது சித்தர்களுடைய அந்த ஜீவ சமாதியை பற்றிலாம் நிறையா தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் தெரியும், இன்னும் பயணிக்க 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 நிறையா தெரிஞ்சுக்கலாம். அப்போ இறை இறைவனடி நம்ம சேர்றதுக்கு மிக ஈஸியாக இருக்கும். அந்த இறைவன்கிட்ட போய் சேரணும், சிவன் பரமாத்மாட்ட போய் நம்ம சித்தர்களை கூட நம்மளும் அந்த பாதையில் பயணித்து பரமாத்மாட்ட நம்ம சென்றடையணும். நம்ம ஆன்மா வந்து பரமாத்மாட்ட போனோம்னா சித்தர்கள் ஃபாலோ பண்ண மாதிரி ஃபாலோ பண்ணி போனோம்னா தான் அவங்கெல்லாம் சிவன்கிட்ட போயிட்டாங்க. ஸோ அப்போ நம்மளும் அந்த மாதிரி போனோம்னா இந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குழு மூலிமா பயணித்து இது பண்ணி இம்மாற்றோடன்ற இதில் இருக்கோம். நம்ம வந்து Immortal Ruler வருவார் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லிகிட்ருக்கோம். சித்தர்கள் ப்ரெடிக்ஷனில் இருக்குது, நாஸ்ட்ராடாமஸ் ப்ரெடிக்ஷன்லையும் இருக்குது. அதனால் வந்து அதற்குரிய காலகட்டம் வரும்போது அதை பார்ப்போம். அதே மாதிரி அரசியல், அடுத்து மூன்றாவது தலைப்பில் என்ன சொல்லியிருந்தேன், அரசியல் பற்றி பேச போகிறேன் அப்படின்னு. அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஒரு நாலு நாளாகவே ஒரு ஒரு வாரமாகவே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ரெண்டு வாரமாக ரெண்டு வாரமாக என்ன சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரமாகவே என்ன சொல்கிறாங்க, டிவியை போட்டு பார்த்தோம்னா புதிய தலைமுறையில் டிஎம்கேக்கு அந்த பேச வராங்கல்ல அந்த விவாத மேடையில், அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோன்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஏடிஎம்கே சொல்கிறாங்க நாங்கள் வருவோன்றாங்க. தாவேக்கான ஒரு கட்சி இருக்குது, நாங்கள் வருவோம் அப்படின்றாங்க அவங்க. அப்புறம் பார்த்தா இன்னொன்று பிஜேபி வந்து நாங்களும் கூட்டணி அமைத்து நாங்களும் வருவோன்றாங்க. இப்படி வந்து இவங்க வந்து எப்படின்னா மக்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி தெரியல இந்த கட்சிகள் எல்லாருமே. ஆனால் இதில் வந்து பார்த்தோம்னா ஏடிஎம்கேலேருந்து அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் அந்த Immortal Ruler வருவார்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரில. அது அதற்கான பாதையை வந்து இறைவன் தான் காட்ட வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஏடிஎம்கே பற்றி நான் ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு. ஏடிஎம்கே ஒரு நல்ல கட்சி தான், எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து கட்சியை தோற்றுவித்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்சியுடைய தலைவர் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அவர் கட்சியை உருவாக்கிட்டு அவர் வந்து நல்லா தான் பண்ணார். மிடில் கிளாஸ் மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு நிறையா நல்லது பண்ணார், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவர் ஒரு கையெழுத்து போட்டதுனால தான் சில மாற்றங்கள் வந்துச்சு தமிழ்நாட்டில். கவர்மெண்ட் பள்ளிக்கூடமாக இருந்தது அப்புறம் தனியார் பள்ளிக்கூடம் வந்து கட்டிக்கலாம், தனியார் கல்வியை வந்து தனியார் மயமாக மாற்றுறதுக்கு அவங்க போட்ட கையெழுத்து தான் ஒரு காரணம். இதை நான் வந்து ஒரு ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தேன். ஸோ வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அவங்க செய்த சில தவறுகள் வந்து இன்றைக்கி வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன் எல்லாம் தமிழ்நாட்டில் பட பட படன்னு ரொம்ப டெவலப் ஆகி போயிடுச்சு. கவர்மெண்ட் ஸ்கூல் என்னாச்சு, இன்றைக்கி கல்வி தரமாக இருந்தாலும் கூட அங்கே யாரும் போகிறதில்ல கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. அதனால் அது பராமரிப்பு இல்லாமல் சில கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து சரியான அடிப்படை வசதி இல்லாமல் அரசியல்வாதிகளே பூரா பெரிய பெரிய ஸ்கூலு கட்டி வச்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா ஏழைகளுக்கு வந்து இன்றைக்கி தரமான கல்வி கிடைக்கிறதுல ஒரு தடையாக இருக்குது. ஸோ அந்த Immortal Ruler ஆட்சி வந்தோடனே இதெல்லாம் மாற்றி அமைக்கப்படும். அப்போ அந்த வாய்ப்பை வந்து கடவுள் வந்து இந்த மாதிரி எண்ணம் கொண்ட ஒருத்தனுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது இப்போ கல்வியை வந்து தனியார் மயமாக இருக்குது, அதை அரசுடைமையாக மாற்றணும். இந்த டாஸ்மாக் வந்து பார்த்தா அரசாங்கமாக இருக்குது, அதை மூடி மதுவிலக்கு வந்து அமல்படுத்தணும். தமிழகம் முழுவதும் மதுவிலக்கை கொண்டு வரணும். அதான் அதான் வந்து என்னுடைய ஒரு இதாக இருக்குது. ஏன்னா மதுவால் வந்து நிறையா பேர் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா தனியார் மருத்துவமனைகள் வந்து பார்த்தோம்னா சில மருத்துவமனைகள் வந்து கரெக்டாக ஃபீஸ் வாங்குறாங்க, சில மருத்துவமனைகள் அதிகமாக வாங்குறாங்க. அது வந்து அந்த அரசாங்க மருத்துவமனையாக இருந்தது தனியார் மருத்துவமனைக்கு மாற்றணும். அந்த ஏடிஎம்கேல அந்த எம்ஜிஆர் போட்ட சைன் தான் வந்து தனியார் மருத்துவமனைகள் இவ்வளோ வளர்ந்ததுக்கு காரணம். இதெல்லாம் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தா தனியாருக்கு போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தனியாரில் தான் ஃபஸ்ட்டு சாராயம் அதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு தனியார் பார் வச்சு சாராயம்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அரசுடைமை மாற்றணும் ஏடிஎம்கே போட்ட கையெழுத்து தான் அரசு டாஸ்மாக் உருவாக்கிட்டாங்க. அரசாங்கமே வந்து சாராயத்தை ஏற்று நடத்துது. ஆனால் வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து பார்த்தா கல்வியை தான் அரசாங்கம் நடத்த வேண்டும். சாராயத்தை வந்து ஓ இப்போ வந்து பார்த்தா குஜராத்லலாம் முது முழு மதுவிலக்கு இருக்குது, அந்த மாதிரி கொண்டு வரணும். கல்வியும் இந்த மாதிரி சில இதை தான் அரசாங்கம் வந்து ஏற்று நடத்த வேண்டும். அதுதான் சரியான முறை. அது Immortal Ruler ஆட்சி வந்தோடனே கொண்டு வரப்படும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து இப்படிப்பட்ட ஒரு வர்றாங்க யாராவது ஒருத்தர் கட்சியிலேருந்து வராங்கன்னா இப்படி யாராவது நல்லது பண்ணுவாங்களா? நான் தான் கேட்க வந்தேன் கொஸ்டினாக. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது, அதில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க சொல்லுங்கள்? நான் போய் யாருக்கு ஓட்டு போடுறது? திமுகவுக்கு எப்படி ஓட்டு போட முடியும்? போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம், நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல. இவங்களை நம்பி எப்படி ஓட்டு போடுறது? மது வழக்கை வந்து கொண்டு வர வேண்டும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மதுவால் வந்து நிறையா பிரச்சனைகள் நடக்குது நாட்டில். அந்த மது வழக்கை வந்து அமல்படுத்துகிறான் படுத்துவாங்களா திமுக? நான் கேட்குறேன். அப்புறம் எப்படி அவங்க எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு தகுதியே கிடையாது. இந்த மது வழக்கை அமல்படுத்தினா மட்டும்தான் இந்த அதிமுகவோ திமுகவோ அந்த அதை தேர்தல் பிரச்சாரத்தில் முதல் வரியில் கொண்டு வந்தாங்க. அவங்களுடைய அந்த தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்களா, அதில் முதல் வரியில் கொண்டு வராங்கன்னா கொண்டு வராங்கன்னா திமுக வந்து அமல்படுத்தினாங்கன்னா தான் அவங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எப்படி திமுக வந்து எப்படி ஓட்டு கேட்பாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இப்போ இப்போவுமே வந்து அவங்க மதுவிலக்கை கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. மதுவிலக்கு தேவை, கட்டாயம் தேவை. ஏன்னா வந்து பார்த்தோம்னா மதுவால் வந்து நிறையா பிரச்சனைகள் வருது. அது நம்ம உங்களுக்கு தெரியறதில்ல. சில பேர் வந்து பார்த்தோம்னா அது இப்போ தெரியாது உங்களுக்கு, ஒரு இன்னும் ஒரு முப்பது வருஷம் விட்டுட்டிங்கன்னா அது வந்து பெரிய பிரச்சனைகளை போய் மாட்டிக்கும். இன்றைக்கி பார்க்க தெரியலாம், ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் குடிக்கலாம், ஒரு ரெண்டு பேர் குடிக்கலாம், அவங்க வந்து ஒரு அளவாக குடிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், மாதத்துல ஒரு நாள், அவங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஆனால் அந்த மதுவுக்கு அடிக்ட் ஆகி அவங்க தினமும் குடித்து அவங்க உடல் நலம் கெட்டு அவங்க மருத்துவமனையில் போய் படுத்து அங்கே அரசாங்க மருத்துவமனையோட பெட்டு நிரம்பி, அதேமாரி அவங்க வீட்டில் அவங்க திடீர்னு அதிகமாக குடித்து அவங்க இறந்து போய் அவங்க குடும்பத்தில் இருக்க குழந்தைங்கள்லாம் அனாதையாகி அதே மாதிரி அவன் குடிச்சிட்டு ரோட்டில் படுத்து கிடந்த அந்த அந்த சின்ன சின்ன கடை வியாபாரிகளுக்கெல்லாம் தொந்தரவு. இப்படி பல பேருக்கு தொல்லை தொந்தரவு மது மதுவால். ஸோ மது விலக்கை கொண்டு வரணும். குடிக்கிறவங்க வேணும்னா நீங்கள் வந்து என்னமோ பண்ணிக்கிங்க, ஆனால் மது விலக்கை கொண்டு வரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Immortal Ruler ஆட்சிக்கு வந்தாருன்னா இன்னொன்று எனக்கு ஒருத்தர் கால் பண்ணி சொன்னார். அதாவது இப்போ பழங்குடியின மக்கள் இவங்களாம் இருக்காங்களா, மலைவாழ் மக்கள், அவங்கள்ட்ட இருந்து சில ஏக்கர் நிலங்களை நம்ம வாங்கிக்கணும். Immortal Ruler ஆட்சிக்கு வந்தோடனே அவங்க அவங்கள்ட்ட இருக்க இடங்கள் அவங்கள்ட்டே இருக்கட்டும், அதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த நூறு ஏக்கர் இருக்குன்னா அந்த நூறு ஏக்கரில் ம மக்களுக்கு தேவையான சத்துள்ள நவதானியங்கள், முருங்கைக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகள், நவதானியங்கள், கம்பு, சோளம், இந்த மாதிரி மக்காச்சோளம், கேழ்வரகு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதில் பயிரிட்டு அதெல்லாம் எடுத்து நம்ம தமிழக மக்களுக்கு மீண்டும் அந்த பாரம்பரிய உணவெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். இதைத்தானே அந்த Immortal Ruler ஆட்சி செய்ய போகுது. அக்ரி அக்ரியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது, எஜுகேஷனில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றது, மெடிக்கலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர கொண்டு வர்றது, சித்த மருத்துவத்தை, அதே மாதிரி மது விலக்கை அமல்படுத்துவது, வறுமை ஒழிப்பது, எல்லாருக்கும் என் செல்வ செழிப்பாக எல்லாரையும் மாற்றணும் மக்களை. அதுதான் Immortal Ruler ஆட்சி அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அதனால் இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்யணும்னா வந்து இதெல்லாம் செய்யக்கூடிய ஒருத்தர் தான் Immortal Ruler-ஆக வருவார். அவர் யாருன்னு நமக்கு தெரியாது, அவர் பின்னாடி நம்ம பயணிப்போம், அவ்வளோதான் அப்படின்னு நான் சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. ஓம் நம சிவாய.